நல்லா சிரிச்சு போ.
என் பின்னாடி படுக்காதமா தாயே. நான் இப்போ உருளுவேன் மணி.
ஏ சும்மா இருடி. முகம் தெரிய முடியும், உன் கால் தான் தெரியுது.
காலை கட்ட அடிச்சு கிறுக்கா தள்ளி வை. அம்மாடி, மூஞ்சி வேற தெரியுது.
தெரியல, கால் தான் தெரியுது.
கிறுக்கா. மென்டலு.
தூக்கம் வர மாட்டேங்குது. தலைவலி தான் ஜாஸ்தியாக இருக்குது.
நீ ஏன் மறுபடியும் என் முகத்தை காமிச்சிட்டேன்னு நினைக்கிறேன்.
எப்போ இல்லையே.
நான் அடிச்சுன்னு பார்த்துக்கோ.
சாதிக்கண்ணா வாங்க.
இது பண்ண சொல்லுமா.
ஆ ஹாய் பானு, லைக் போட்டாச்சு. ஓகே பானு. அவ்வளோதான், கொஞ்சம் நஞ்சம் இருக்க உயிரும் போயிடும். ஐயோ ஐயோ, தலைவலி தான் விட மாட்டேங்குது. ஹாய்ப்பா, தமிழில் போடுங்க.
தலை வலிக்குதுன்னு கட் பண்ணிட்டு தூங்கு.
மூடிட்டு போனே. ஹலோ வணக்கம், நல்லா இருக்கீங்களாம்மா? ம் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ம் வணக்கம் வணக்கம்ப்பா.
வணக்கம்.
ம்.
I love you அக்கா. ஓகே அக்கா. என்னக்கா இப்படி? எப்போ Live போட்டீங்க? இப்போ தான்ப்பா போட்டேன், இப்போ தான் போட்டேன். போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுது. சாப்பிட்டீங்களா எப்படி? ம் சாப்பிட்டாச்சுப்பா, சாப்பிட்டாச்சு தங்கம். நீங்கள் சாப்பிட்டாச்சா? உங்கள் Videos நான் ரொம்ப அழகாக இருக்குது. அப்படியா? சரிங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் லைவே எனக்கு காமிக்க மாட்டேங்குதா என்னன்னு தெரியலையேப்பா. சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க, அப்போ தான் காமிக்கும். ம் அப்படியா தங்கம்? ஓகே தங்கம்.
என் பேர் காஜா. அப்படியா, சரி சரி. அக்கா உங்களுக்கு ம் தம்பி மறந்துட்டீங்களா? மறக்கலை, ஞாபகம் வரலப்பா. ஹாய் அக்கா, வாங்க நிஷா. மதினி வணக்கம் வணக்கம், வாங்க. ஏப்பா அக்காங்க ஓகேப்பா, I love you வேண்டாம்ப்பா, சரியா? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு நிஷா. மெர்லின் ஹாய் அம்மா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? லைக் போட்டாச்சு. ஓகே மெர்லின். நான் தான் அஞ்சாவது. ஓ ஆமாங்க, ஆறாவது காட்டுது நிஷா. சொல்லுங்க நிஷா. ம் மெர்லின்.
ஹாய் ஷாஜா. ஆமாம் ஆமாம். சாப்பிட்டாச்சா மெர்லின்? ஏன்பா மெர்லினுக்கு மெர்ன்னு வச்சிட்டீங்க? சரி. என்னோட நம்பர் அம்மா பார்த்தீங்களா? நம்பரா எதில் போட்டீங்க? இதில் காட்டலையே தங்கம். என்னப்பா சாப்பிட்ட மெர்லின்? ஆண்டி உங்கள் முதல் கால். என்னப்பா கால்? ஹாய் சாமி வாங்க. என்ன சாமி வரல? அப்புறம் போட்டேன், Live போட்டேன், வரல. ஷார்ட் வீடியோம்மா? அப்படியா? பார்க்கலையே மெர்லின், எந்த ஷார்ட் வீடியோவில் போட்டீங்க? இவ்வளோ நேரம் லைவா? நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன், நீங்கள் தான் வரல, லைட்டாக வந்தீங்க. இல்லைப்பா நான் அப்படியே வந்தேன். சரியா வந்துட்டு கொஞ்சம் உடம்பு முடியல, திருப்பி படுத்துட்டேன். திருப்பி படுத்தேன், தூக்கமே வரல. சரி போடலான்னு போட்டேன். நிசா சாப்பிட்டேன். Okay Merlin.
ஏன் சாமி, என்ன உடம்பு சரியில்லை? ஒன்றும் இல்லைப்பா, ஃபீவர் மாதிரி இருக்குது, வேறு எதுவும் இல்லை. பானு வந்தாங்களா? ஆமாம், ஃபஸ்ட்டே பானு வந்தாங்கப்பா, வந்துட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். சாப்பிட்டியாங்க சாமி? என்ன சாப்பிட்டீங்க? நான் சாப்பாடு தான்ப்பா சாப்பிட்டேன். அத்தான் உன் வீட்டுக்கு தான்ப்பா வந்துகிட்டு இருக்காரு. கதவு திறந்துச்சு எதிர்பார்த்து முடியல. கடை வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சிங்களா? ஆ, முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு சாமி, முடிஞ்சிட்டு தங்கம். ம். ஓ, என்னதான் அத்தான்னு கூப்பிட்றீங்களா? ரொம்ப சந்தோஷம்ப்பா. கட்டில் கிடையாது. ஆமாம். ம்.
மாத்திரை சாப்பிட்டீங்களா சாமி? சாப்பிட்டாச்சுப்பா. சாமி அண்ட் ஃபோட்டோ லைவில் காட்டுங்க, இல்லாட்டி அண்ணனை காட்டுங்க. அப்படியா? அவங்க ஃபோட்டோ கம்யூனிட்டி போஸ்ட்டில் இருக்குப்பா, பாருங்கள். கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. அப்படியாப்பா? நான் எதுவுமே சாப்பிட்லப்பா. ஓகேவா? நிஷா, என்ன நிஷா, ஏதோ இங்கிலீஷ்லலாம் போட்டிருக்கீங்க. சரி நிஷா, காலையில் போடுறேன். என்ன அக்கா கம்பெனி ரொம்ப லாஸில் போயிட்டுருக்கு. ஆமாம் நிஷா, கம்பெனி லாஸில் லாஸில் தான் போகுது. என்ன பண்ண சாமி? கைக்கு மருதாணி வைத்து அழகாக இருக்கும். கண்டிப்பாக வைக்கேன்ப்பா, வைக்கேன் வைக்கேன். சரியா? ஆமாப்பா, லாஸில் தான் போகுது. நானே லாஸில் தான் போயிட்டுருக்கேன். அப்புறம் கம்பெனி லாஸில் போகாது. இவர் மாலை போட்டு இருக்காரு. மாலை போட்டு இருக்காரா? யாருப்பா? என்னன்னு தெரில நிஷா. ம்.
கரண்டு போயிட்டு. சரி நிசா, நாளைக்கு பேசலாம். எனக்கு தலைவலி உடலப்பா, தலைவலி உடலை பேசவே முடியல. பாய், குட் நைட். சரியா, நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு காலைல Live வரேன். ஓகே.